Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மூத்த நிர்வாகி திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம். உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் ஒருமையில் பேசியிருக்காரு, அமையுமன்ற மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு. என்ன பார்க்குறீங்க? அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நேற்று வச்சிருந்தார்.
அதாவது செல்வப்பெருந்தகை அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கின்றார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் ஒரு தேசியவாதியே என்றோ அவருக்கு குற்றப்பின்னணி இல்லை என்றோ ஆகிவிடாது. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் இந்த நபர். இவர் மீது CBI வழக்கிலிருந்து, சிபிசிஐடி வழக்கிலிருந்து, தமிழ்நாடு போலீஸ் வழக்கிலிருந்து பல்வேறு வழக்குகள், எங்க ஊருக்கு பக்கத்தால இருக்கிற மணல்மேடு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட இவர் பேர்ல கேஸ் பதிவு செய்யப்பட்டிருந்தது.
ஆதாரம் இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாரு.
அவருடைய தேர்தல் அபிடவிட்லயே அவர் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி இன்னைக்கு ட்விட்டர்ல செல்வ பெருந்தகைக்கு பதில் கொடுக்கும் விதமாக இளம்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இவர் பேர்ல என்னென்ன கேஸ் இருக்கு, இவர் எந்தெந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருந்தாரு, எந்தெந்த செக்ஷன்ல இவர் பேர்ல இருந்ததுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக, நீ குண்டர் சட்டத்துல, நீன்னு சொல்றது வந்து செல்வ பெருந்தகையோட வழக்கமா இருக்கலாம், நீங்கள் குண்டர் சட்டத்தில் இருந்தீர்களா இல்லையா, குண்டர் சட்டத்தில் சிறையில் இருந்தீர்களா இல்லையா, அரசியல் காரணங்களுக்காக குண்டர் சட்டத்துல போறதுங்கிறது வேற. ஆனால் இந்த செல்வ பெருந்தகை கைது செய்யப்பட்டது குற்றப்பின்னணி காரணமாக ரவுடி ஷீட்டர் என்று இளம்சிங்கம் அண்ணாமலை சொன்னதில் எந்த தவறும் எள்முனை அளவு கூட தவறு கிடையாது. ஏன்னா இவருடைய வரலாறை பாருங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால ஒரு பியூனா வேலை செஞ்சவர் ஒட்டுண்ணி மாதிரி பூவை மூர்த்தியாரோட போய் ஒட்டிக்கிறாரு. அங்கிருந்து அதுக்கு அந்த பூவை மூர்த்தியாரோட கட்சியில சேர்ந்து அங்கிருந்து அப்படியே இவர்கிட்ட ஷிஃப்ட் ஆறாரு, நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமிட்ட. டாக்டர் கிருஷ்ணசாமிட்ட ஷிஃப்ட் ஆகி அந்த கட்சியில இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் எல்லாம் பண்ண உடனே அவர் கட்சியை விட்டு எடுக்க போறாருன்ன உடனே அவருடைய ஆபீஸை அடிச்சு நொறுக்கி கிருஷ்ணசாமி அன்னைக்கு பேட்டியில சொன்னது, என்ன இருந்தா இருந்தாலும் என்ன உயிரோடய கொன்னு இருப்பான் என்ன அப்படிங்கிற லெவல்ல ஏற்கனவே பேட்டியில சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு இவர் வன்முறை ஆட்டம் வெறியாட்டம் ஆடிய நபர் தான் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் அலுவலகத்தை அடித்து நொறுக்கி கொலை மிரட்டல் விடுத்தவர் தான் இந்த செல்வ பெருந்தகை. இது ஒண்ணு. இரண்டாவதாக திருமாவளவன் கட்சியில வந்து சேர்ந்து அங்க ஏதோ பிரச்சனையாகி, சாதாரணமா நீங்க ஒரு கட்சியில பாருங்க, ஒரு கட்சியில இருந்து ரெண்டு பேர் பிரியிறாங்கன்னா ஒருத்தர ஒருத்தர் சேர்த்த வாரி அரைச்சுப்பாங்க. ஆனா இவர் மங்களூர் எம்எல்ஏவாக விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வெளியேறி வரும்போது திருமாவளவனை பத்தி இவர் ஒரு வார்த்தை சொல்ல, திருமாவளவனும் இவரை பத்தி ஒரு வார்த்தையும் சொல்ல, சட்டமன்றத்துல வந்து அன்னைக்கு இருந்த சபாநாயகர்கிட்ட கூட இவர் வந்து அப்ப திருநெல்வேலிக்காரர் தான் சபாநாயகரா இருந்தாரு, ஆவுடையப்பன். அவர்கிட்ட அதிமுக ஆட்சியிலேயா திமுக ஆட்சியிலேயான்னு சரியா ஞாபகம் இல்லை. சபாநாயகர்கிட்ட திருமாவளவன் வந்து எங்க கட்சியிலேயே இவர் இல்லைன்னு கூட கடிதம் கூட கொடுக்கல. கடைசி வரைக்கும் அவர் விடுதலை சிறுத்தை எம்எல்ஏவா தான் அந்த டேர்ம் முடிகிற வரைக்கும் ஃபுல்லாவே இருந்தாரு. எதுக்காக சொல்ல வரேன்னா, இவர் போராடலாம் பூடகமா செயல்படுவாரு. அதுக்கப்புறம் வந்து பகுஜன் சமாஜ கட்சியில வந்து சேர்ந்து பகுஜன் சமாஜ கட்சியை இவர் அபகரிக்க பார்த்து அப்புறம் பெகன்ஜி இவரை விரட்டி விட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்சியில 15-16 வருஷமா இருந்தாரு. இவர் வந்து பச்சோந்தி மாதிரி கட்சி ஒரு மாறாத கட்சியே இல்லைங்கிற அளவுக்கு பல கட்சிகள் மாறி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. காங்கிரஸ் கட்சியோட வரலாறோ பின்னணியோ தியாகமோ எதுவுமே தெரியாம, நான் சொல்றது இந்த காங்கிரஸ் கட்சி இல்ல, காமராஜ் பக்தவச்சலம் போன்றவர்கள் இருந்த வரைக்கும் இருந்த காங்கிரஸ் கட்சி அது வந்து ஒரு நல்ல தூய கட்சி. ஆனா அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் இப்ப செல்வ பெருந்தகையெல்லாம் இந்த கட்சிக்கு தலைவரா வராங்கன்னா அப்ப அந்த கட்சியோட தரம் எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. ஒரு ரவுடி ஷீட்டர் என்று நம்ம இளம் சிங்கம் அண்ணாமலை சொன்ன மாதிரி இவர் மேல பல்வேறு வழக்குகள், குண்டர் சட்டத்தில் போனவரை பல்வேறு வழக்குகளில் இவரை வந்து மிக கடுமையான தண்டனை ஒரு காவல்துறையால் தேடப்பட்ட ஒரு நபரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக்கினதோட உச்சபட்ச குரூர நகைச்சுவை பாருங்க. ஒரு சட்டமன்றத்திலேயே ஏதோ ஒரு இடத்துல பேசினார், அந்த வீடியோ இருக்கு, நான் தேடி எடுத்தா கிடைக்கும். இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் சர்பட்டம் பெற்றவர். எப்படி சர் ராமசாமி முதலியார் என்று சொல்கின்றோமோ அதை போன்று சர் அண்ணாமலை செட்டியார் என்று சொல்கின்றோமோ அதை போன்று சர்பட்டம் பெற்றவர். சர்தாருக்கும் சர்பட்டத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி போன்றவர் தான், வல்லபாய் பட்டேலுடைய பின்னணியே தெரியாதவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருக்கின்றார். அது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் செய்த பிழை, பாவம் என்று நான் கருதுகின்றேன்.
ஆனா வாஜ்பாய் போன்ற தலைவர்களுடைய வரலாறு தெரியாததான் இன்னைக்கு இருக்கிற மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காருங்கிறாரே அவரு.
அவருங்க அந்த பேட்டியில இன்னொன்னு சொல்றாரு, நான் அண்ணாமலையை பத்தி அங்க என்ன பண்ணாரு, இவரு சட்டம் கர்நாடகால என்ன பண்ணாரு, இவர் அங்க அதிகாரியா இருந்த போது என்ன பண்ணாருன்னு நான் சொல்லி கேட்பேன் அப்படின்னு சொல்றவரு.
கர்நாடகால
அப்படின்னா எந்த அளவுக்கு அண்ணாமலையோட இளஞ்சிங்கம் அண்ணாமலையோட குற்றச்சாட்டுகள்னால நிலை குலைந்து போயுள்ளார் பாருங்க. தமிழ்நாட்டுக்கு காவேரி தண்ணியை நான் எங்களுடைய கட்சியில ஆளுங்கட்சியில அங்க சிஎம்ஆ இருக்கிற துணை முதல்வரா இருக்கக்கூடியவங்கள்ட்டயோ முதல்வரா இருக்கக்கூடியவங்கள்ட்டயோ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு காவேரி தண்ணி பெற்று தருவேன் அப்படின்னு சொல்ல வக்கற்ற செல்வ பெருந்தகை அங்க அண்ணாமலை என்ன பண்ணான்னு நான் பாத்துடுறேன், போய் பாரேன், என்ன ஒரு பெரிய விஷயம், இப்ப என்ன இது என்ன ராணுவ ரகசியமா? அவருடைய எப்ப சர்வீஸை விட்டு வெளில வந்து 5 வருஷம் ஆகி போச்சு இளம் சிங்கம் அண்ணாமலை வெளில வந்து. அதனால அவர் வந்து வெளியில வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காகன்னு சொல்லிட்டு பொது வெளியில எல்லாத்தையும் பதிவு செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு. ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி இருந்தா திமுக ஆட்சி விட்டுருக்குமா அண்ணாமலை? எத்தனை நாள் தினசரி திமுகவின் பிடரியை பிடித்து உலுக்கிக் கொண்டிருக்கும் அண்ணாமலை அவர்களை எங்க குற்றம் சொல்லலாம், எப்படி அவரை ஏதாவது ஒரு பிரச்சனையில இம்ப்ளிகேட் பண்ணலாம்னு அலையக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியானது அண்ணாமலையை விட்டு வச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதனால அவர் ஏதோ வந்து இந்த ராத்திரியில இதுல ஆத்தோரமாவோ இருட்டுல தோப்புக்குள்ள நடந்து போறவனா பாடிட்டே போற மாதிரி இவரு பாவம், இவர் ஏதோ இருட்டுல போறவ மாதிரி இவர் தனக்கு தானே பேசிக்கிறாரு. அதனால அதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. முடிஞ்சா ட்ரை பண்ணி பாக்கட்டுமே அவரு.
அவரு சொல்றாரு, ஆருத்ரா கேஸ்ல வந்து 15 கோடி கிட்ட வந்து மோசடி பண்ணாங்க.
இந்த ஆருத்ரா கேஸ் இதெல்லாம் வந்து நேத்திக்கே அதுக்கும் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லிட்டாங்க. உங்க ஆட்சி தானே நடக்குது, இவங்க கூட்டணி ஆட்சி தானே நடக்குது, இவங்க அதை வச்சு இவங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, இத்தனை நாள் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒண்ணும் இல்லைங்க, ட்விட்டர்லயோ பேஸ்புக்லயோ இல்ல யூடியூப்லயோ ஏதாவது ஒண்ணு பேசினாலோ இல்ல சாலை மறியல் பண்ணாலோ இந்த ஆட்சி ஓடி போய் ராத்திரி 12 மணி இல்ல 1 மணி இல்ல விடிகாலில 3 மணிக்கு போய் அவன் வீட்டு கதவை தட்டி எழுப்பி அவனை கைது செய்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒருவேளை இந்த ஆருத்ரா கோல்டுல வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்திருந்ததுன்னா விட்டு வச்சிருக்குமா பிஜேபி காரனை? அது வந்து மண்ணை வாரி இறைக்கிற வேலை. இவங்க செய்யறதெல்லாம் சேத்த வாரி இறைச்சு இவங்க 2Gலயா இருக்கட்டும், கோல் இம்போர்ட்லயா இருக்கட்டும், இந்த தேசத்தை கூறு போட்டு வித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அதோட மாநில தலைவர் ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர் என்று சொல்லப்படக்கூடிய அடையாளப்படுத்தக்கூடிய நபர் பொய்யை தாண்டி வேற என்ன சொல்ல போறார் சொல்லுங்க. அவர் வந்து போற போக்குல இவங்களும் அப்படிதான் அவங்களும் இப்படிதாங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்றாரு. அதுலயே இன்னொன்னு சொல்றாரு, இவங்கள்ட்ட CBI அதெல்லாம் இருக்குங்கிற ஒரு திமிர்ல இவர் பேசுறாரு, ஆணவத்துல பேசுறாருன்னு. புதிய தலைமுறை தொலைக்காட்சியில EVK இளங்கோன்னு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பத்திரிகைக்காரங்கள்ல அன்னைக்கு ஏதோ ஒரு அவன் பாவம் ஏதோ அன்னைக்கு ஜுர வேகத்துல ஏதோ அவன் கேள்வி கேட்டாமல் இருக்கு, அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததுனால நியாயமா அவன் மனசாட்சி உலுக்கி EVK இளங்கோவனை ஏதோ ஒரு கொஞ்சம் கேள்வியை கொஞ்சம் கடுமையா வைக்கவும் EVK Elangovan mic எல்லாம் கழட்டி போட்டுட்டு நான் யாருன்னு காமிக்கிறேன், இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல உங்களுக்கு ரைடு விடுறேன் அப்படின்னு சொல்லி இன்கம் டாக்ஸ் ரைடு விட வச்ச கட்சி காங்கிரஸ் கட்சி. பத்திரிகையாளர் ஊடக தர்மத்தை குரல் வலையை நெறித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, ஊடகங்கள்லாம் வந்து அண்ணாமலையை கேள்வி கேட்கல, அண்ணாமலை சொல்றதெல்லாம் கேட்டு போறாங்க, இவங்க வந்து அவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏங்க, இதே செல்வ பெருந்தகை போன வாரம் இரிட்டேட் ஆகி பத்திரிகைக்காரங்க மத்தியில இப்படிலாம் கேள்வி கேட்காத, என்ன இப்படி பத்திரிகைக்காரனையும் ஒரு மேல, ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர் முன்னாள் IPS அதிகாரி அவரையும் ஒரு மேல, எல்லாரையும் வா போதான், எல்லாரையும் அவன் இவன் தான். அதனால ஒரு தரமின்றி பேசக்கூடிய செல்வ பெருந்தகை திருந்த வேண்டும்.
அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு என்னால் வந்து SC/ST case வந்து போட முடியும், ஆனாலும் அரசியல் நாகரிகம் கருதி இதை வந்து நான் தவிர்க்கிறேன், காந்தி வழியில வந்த எங்கள் கட்சியிலிருந்து இதெல்லாம் நாங்கள் தவிர்க்கிறோங்கிறாரு.
காந்தி வழியில வந்த கட்சி அப்படின்னு சொல்லி
என்னால் இப்போ நினைச்சாக்க அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கையை நான் கேள்விக்குறியாக்க முடியுங்கிறார்.
பண்ணட்டோன்றேன், பண்ணுங்க, உங்களால முடிஞ்சா நீங்க பண்ணுங்க, நாங்க ஃபேஸ் பண்றோம். இளம் சிங்கம் அண்ணாமலை அதான் சொல்றாரு, நாங்க ஃபேஸ் பண்ண தயார் அப்படிங்கிறாரு. அதனால இவர் முடிஞ்சா கேஸ் போட்டோம். நாங்க காந்தி வழியில வந்த கட்சி அப்படின்னா காந்தி வந்து ஆடிட்டர் பாண்டியனை கொலை பண்ண சொன்னது காந்தியா, இல்ல இவருடைய நம்ம புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி கட்சி ஆபீஸ அடிச்சு உடைக்க சொன்னது மகாத்மா காந்தியா? இல்ல ரவுடிசம் பண்ண சொன்னது மகாத்மா காந்தியா? பத்திரிகையாளர்களை ஒருமையில பேச சொன்னது மகாத்மா காந்தியா? இளம் சிங்கம் அண்ணாமலையே ஏகவச்சனத்துல ஒருமையில மரியாதை இல்லாம பேச சொன்னது மகாத்மா காந்தியா? காந்திக்குள்ள போய் பூந்துக்கிறாரு இவரு. போரா குறைக்கு இவங்க தான் காந்தியை கொன்னாங்கிற துணியில பேசுறாரு. நினைச்சா வேணா இதை வழக்கறிஞர்களை கலந்து பேசி இவருக்கு தான் செல்வ பெருந்தகை மேலதான் வழக்கு தொடுக்கணுங்கிற அதை மீண்டும் ஒரு முறை யாராவது ஒரு நல்ல வழக்கறிஞர்கிட்ட செல்வ பெருந்தகையோட வீடியோவை அனுப்பிச்சு அதை கேட்டு RSS இவர் அந்த மாதிரி குற்றம் சொல்ற மாதிரி பிஜேபியோ RSSயோ காந்தி கொலையோடு இவர் சம்பந்தப்பட்டு பேசினால் கண்டிப்பாக நாங்கள் இவர் மீது நடவடிக்கை எடுப்போம்.
இந்திரா காந்தியை பத்தி பேசும்போது சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் இந்திரா காந்தியை பத்தி தவறா பேசுறாரு. நான் கமலாலயத்துக்கு வரேன்னு சொல்றேன், நேரடியாக விவாதம் பண்ணலாம், மீடியாக்கெல்லாம் நீங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க அண்ணாமலையை கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விடுத்திருக்காரு. அண்ணாமலை ஏற்பார் அந்த சவாலை?
இத காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய அண்ணன் திருநாவுக்கரசர் சொன்னா கூட அதாவது கொஞ்சம் அர்த்தம் இருக்கு. அண்ணன் பொன் கிருஷ்ணமூர்த்தி சொன்னா கூட கொஞ்சம் அர்த்தம் இருக்கு. ஒரு 10% 20% ஆகுது அவங்க வந்து ஒரு தேசியவாதி, நல்லவங்க, தமிழகத்தை பத்தி சிந்திக்கிறவங்கன்னு. இது செல்வ பெருந்தகையோட சேலஞ்ச் எல்லாம் ஏத்துக்கிற அளவுல இல்ல. அதுக்கு வந்து அண்ணாமலை அவசியமே கிடையாது. என்னை மாதிரி கடைக்கோடி தொண்டன் செல்வ பெருந்தகைக்கு பதில் சொன்னா போதும்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.